இல்ல, அவரு வந்து தமிழகத்துல சாவி இருக்குன்னு தான் சொன்னாரு. திருடர்கள்ன்ற வார்த்தையை சொன்னது யாரு? யாருன்னு கேக்குறேன் நானு. ஆக அப்ப தமிழர்களை மிகவும் மோசமாக விமர்சிப்பவர்கள் ஸ்டாலினும் செல்வ பெருந்தகையும் தான். இன்னைக்கு சாவி அங்க இருக்குன்னு சொன்னா அவர் எதுக்கு அப்படி சொன்னாருன்னா, அதிகாரம் இல்லாத ஒருவர், பின்வாசல் வழியாக தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர் அங்கே கோலோச்சி கொண்டிருக்கிறார் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை. இப்போ டிஜிபி போய் ரிப்போர்ட் யார்கிட்ட பண்ணணும்னா அவர்கிட்ட தான் பண்ணணும். அமைச்சர்கள் யாரை பார்க்கணும், அவரை தான் பார்க்கணும். சோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும் போது அதை தான் மறைமுகமா சொன்னதை வச்சு திருடர்கள்ன்ற வார்த்தை இவங்க சேர்த்துக்கிட்டாங்க. அப்ப தமிழர்களை யார் இவர்களை போலன்னு சொல்றாங்கன்னு தமிழக மக்கள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, பிரித்தாண்டு அரசியல் செய்வது வாடிக்கையாகவே கொண்டவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம்.
ஜெகநாத் சாமியாருடைய கோயில் சாவி தமிழ்நாட்டில் இருக்குதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? உங்களுடைய சொத்து என் பாக்கெட்டில் இருக்குதுன்னா என்ன சார் அர்த்தம்? That amounts to theft. உன்னுடைய நாலேஜ் இல்லாமல் உன் ப்ராப்பர்ட்டி என் கையில் இருந்தால் பொசிஷன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி இருந்தாலே தெஃப்ட்டு. இது சாதாரண ஆளுக்கு கூட தெரியும். இதை வந்து அம்மா பிரித்து பேசுகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அதை விட்டுருங்க. தமிழ்நாட்டில் அமித்ஷா பேசினார, இந்தியா ஒரிசாவில் ஒரு ஆம்பளை கூட இல்லையா, ஒரு தமிழன் தான் அவங்கள ஆளணுமான்னு. இதே கேள்வி எலெக்ஷன் முன்னாடி கேட்டிருந்தா உத்தரப்பிரதேசத்தில் நான் கேட்டிருந்தோமா modi போய் அங்கே நிற்க முடியுமா? குஜராத்தில் பிறந்த modi உத்தரப்பிரதேசத்தில் போய் நிற்கிற போது அந்த மக்கள் அதை கேட்க ஆரம்பிச்சிருப்பாங்கல்ல. அங்கே தேர்தல் முடிஞ்ச பிறகு இந்த பேச்சு இங்கே பேசுகிறார் அமித்ஷா.